பாரிஸில் குடும்பத்துடன் வசிக்கும் இலங்கை தமிழர் ஒருவர் விசா நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த இலங்கையர் பணியாற்றும் உணவகம் ஒன்றின் உரிமையாளரான வர்ஜினி இவர் தொடர்பான தகவலை வெளியிட்டுள்ளார். பிரான்சில் தொழிலாளர் பற்றாக்குறையை எதிர்கொள்ளும் விருந்தோம்பல் மற்றும் உணவகத் துறைகளுக்கு வெளிநாட்டு தொழிலாளர்களை எளிதாக வேலைக்கமர்த்த வல்லுநர்கள் விரும்புவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் பிப்ரவரி மாத இறுதியில் தயாராக இருந்த பற்றாக்குறை உள்ள தொழில்களின் அதிகாரப்பூர்வ பட்டியல் இன்னும் வெளியிடப்படவில்லை. பாரிஸில் மொட்டை மாடி உணவகங்கள் நிரம்பியுள்ளன. ஏற்கனவே உள்ள பணியாளர்கள் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளனர். பாரிஸின் 12வது வட்டாரத்தில் உள்ள தேசிய சதுக்கத்திற்கு அருகில் உள்ள ஹோட்டலில் சுற்றுலா பயணிகள் குவிய ஆரம்பித்துள்ளனர். கோடைகாலம் ஏற்கனவே ஆரம்பித்துவிட்டது. அதன் மேலாளரான வர்ஜினி சுற்றுலா பருவ காலத்தில் சேவை வழங்க மாணவர்களை இணைக்கும் நடவடிக்கையை முடித்துவிட்டார். இந்த நிறுவனம் ஒரு நாளைக்கு சராசரியாக 200 உணவுகளை வழங்குகிறது. ஆனால் சமையலறையில் உதவியாளர்களில் ஒருவரான இலங்கையர் தனது குடியிருப்பு அனுமதியை புதுப்பிக்க தீவிரமாக காத்திருக்கிறார் என அவர் கவலைப்படுகிறார். இலங்கையரான அவர் 8 ஆண்டுகளாக எங்களுக்காக வேலை செய்து வருகிறார் என வர்ஜினி குறிப்பிட்டார். அவர் மிகவும் ஒருங்கிணைந்தவர். அவரது மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் அவருடன் இங்கே வசிக்கின்றார்கள். அவரது வாழ்க்கை பிரான்சில் உள்ளது. பிரச்சினையை தீர்க்க நான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வர்ஜினி குறிப்பிட்டுள்ளார். பிரான்சில் எத்தனை உணவகங்கள் தங்கள் வெளிநாட்டு சமையல்காரர்கள், உதவியாளர்கள் மற்றும் பணியாளர்கள் இல்லாமல் தொடர்ந்து செயல்பட முடியும், ஆட்சேர்ப்பு செய்ய முடியும்? ஹோட்டல் துறையில் எப்படி போராடி வருகின்றனர்? 2024ஆம் ஆண்டு ஜனவரி குடிவரவு சட்டத்தின் கீழ் வெளிநாட்டு தொழிலாளர்களை முறைப்படுத்துவதை ஊக்குவிக்கும் நோக்கில் பற்றாக்குறை தொழில்கள் புதுப்பிக்கப்பட பட்டியலை வெளியிட்டு வெளிநாட்டவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்குமாறு துறைசார் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.